இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். சபா பிரசங்கி ஆஹ் பன்னிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனம் வாசிக்கிறார்.
நீ உன் வாலிப பிரயாத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னும் எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருஷங்கள் சேராததற்கு முன்னும் சூரியனும் வெளிச்சமும் சந்திரனும் நட்சத்திரங்களும் அந்தகாரப்படாததற்கு முன்னும்.
இங்கே வசனம் சொல்லுகிறார், நீ வாலிப நாட்களில் தேவனை தேடுங்க. ஹல்லேலூயா. இந்த நாள்களில் தேவனை நாம் தேட வேண்டியதா ஒரு சூழ்நிலை இருக்கிறார். நிறைய பேர் இந்த உலகத்திலே ஞானத்தை தேடும் போது அநேக மக்கள் இந்த நாள்கள் உலகத்திலே ஏதாவது பொருள்கள் வாங்கலாம், உலகத்தில் ஏதாவது சம்பாதிக்கலாம், நமக்கு முன்பா முன்னாடி போகலாம் என்றெல்லாம் நினைக்கும் போதும் இந்த உலகத்திலே எல்லாம் ஒரு நாள் அழிஞ்சு போகிறதா இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறார். அதை வசனம் நாம் பார்க்கும் போது சொல்லப்படுகிறார், நமக்கு சில நாட்கள் நல்லா இருக்க முடியும், வாலிப நாட்களில் ஆரோக்கியம் இருக்கும். கொஞ்ச நாள் கழியும் போது நமக்கு ஆரோக்கியம் கம்மியாய் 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 வர வரும்போது, ஐயோ எனக்கு இனி முடியதில்லையே, முன்னாடி போக முடியாத சூழ்நிலை இருக்கிறே என்று சொல்லுவதற்கு முன்னவே நான் நீங்களும் கர்த்தரை தேடணும். புரியுது. நாடுகளில் சலோமன் சோலமன் ஞானி தேவன்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு உன்னுடைய ஞானத்தை தேவை, இந்த ஞானம் எனக்கு நீர் கொடுங்க. அவர் உலகத்தில் ஏதோ பொருள் கேட்டதில்லை, உலகத்திலே ஏதோ ஒண்ணு எனக்கு கொடுங்க என்று கேட்டதில்லை. அவர் ஞானத்தை கேட்கிறார். அதுவும் இந்த உலகத்திலே ஞானம் கேட்டது, தேவனுடைய இடத்திலிருந்து வருகிற அந்த ஞானத்தை கேட்டிருக்கிறார். அது என்றைக்கும் நிலநிற்கிற ஞானமாயிருக்கிறது. அந்த ஞானம் பெற்றுக் கொள்ளுவதற்காக தேவன்கிட்ட கேட்கும் போது அவர் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, ஆண்டவரே எனக்கு இந்த ஜனத்துக்கு நடுவில் இவங்களை நடத்துறதுக்கான ஒரு நல்ல ஞானத்தை கொடுங்க. அவர் ஞானத்தை கொடுத்ததுக்கு பதிலா ஞானத்தையும் கொடுத்து இந்த உலகத்திலே சகல ஐஸ்வர்யத்தையும் தேவன் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ இந்த நாள்கள் கர்த்தர் பிள்ளைகளாய் நாம் ஆயிருக்கும் போது இந்த உலகத்தில் நமக்கு ஆரோக்கியம் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பெருமைப்படக்கூடாது. இந்த ஆரோக்கியம் ஒரு நாள் நமக்கு முடியாத மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதுக்கு முன்னவே நாம் கர்த்தரை தேடும் போது கர்த்தர் நமக்கு முடி வெள்ளையாய் மாறுறது வரைக்கும், அதுக்கும் முடியாத சூழ்நிலைகள் வரும்போது தேவன் நம்மை சுமக்கிறவராய் கூட இருப்பார். ஹல்லேலூயா. அதுக்கு மூணாவது வசனம் நான் வாசிக்கலாம்.
மழை
மழைக்கு பின் மேகங்கள் திரும்ப திரும்ப வராததுக்கு முன்னும் வீட்டு காவலாளிகள் தள்ளாடி
அங்கு சொல்லுகிறார், வீட்டு காவலாளிகள் தள்ளாடப்படும் என்று சொல்லியா, எனக்கும் உங்களுக்கு ரெண்டு காலுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த ரெண்டு காலுகளும் ஆரோக்கியம், வாலிப பிராயத்தில் ஆரோக்கியம் இருக்கும். கொஞ்ச நாள் கழியும் போது தள்ளாட ஆரம்பிக்கும். எனக்கு நடக்க முடியலையே, எனக்கு முன்னாடி போக முடியாது இல்லையே. இங்க வசனம் நல்லபடியே சொல்லுகிறார், நமக்கு முடியாத ஒரு சூழ்நிலை வரும். நம்ம காலுகள் அப்படியே தள்ளாட ஆரம்பிக்கும். அது அப்படியே முன்னாடி போகுறதுக்கே கொஞ்சம் பயப்படுற சூழ்நிலைகள் உருவாகும். அதுக்கு முன்னாவே ஞான் நீங்களும் கர்த்தரை தேடுங்கள், அவருடைய பலத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அதுக்கு கொஞ்சம் கூட வாசம்.
பலசாலிகள் கூனி போய்
பலசாலிகள் கூனி போகும் என்ன சொல்லியா, நமக்கு இங்க பின்னாடி இங்கே இருந்து இதுவரைக்கும் ஒரு பெரிய பலசாலி இருக்கிறார் நம்ம சரீரத்தில். அதை அது அந்த எலும்புகள் ஆஹ் கூனி போகிற சூழ்நிலைகள் உருவாகும். சில பேர் நம்ம பார்த்த கொஞ்ச நாள் கழியும் போது இப்படி இருக்கும். அப்ப அந்த சூழ்நிலைகள் வருவதற்கு முன்னவே நான் நீங்களும் என்னையும் உங்களையும் இந்த உலகத்தை உருவாக்கியவனாய் தேவனை தேடுங்கள். அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு முடியாத சூழ்நிலைகளை அவருடைய கரத்தில் உங்களை அதை எடுத்து அவர் உங்களை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. அதுக்கு கேள்வி.
இயந்திரம் அரைக்கிறவர்கள் கொஞ்சமானதினால் ஓய்ந்து.
கொஞ்ச நாளுக்குள்ள நம்ம என்னோட அம்மாவோட பல்லுல ஒண்ணுன்னா கீழே விழ ஆரம்பிச்சோம். அப்ப எல்லாரும் கேட்டு போது பல்லு நல்லா ஃபிட் பண்ணலாம் அம்மா அவங்க சொல்லி இப்ப தேவையில்லை, நமக்கு இது போதும், அப்படியே முன்னாடி போட்டோம்னு சொல்லுங்க. என்னன்னா கொஞ்ச நாள் கழியும் போது இந்த பல்லுகள் எந்திரம் அரைக்குது, அரைக்கும். நம்ம என்ன போட்டாலும் அரைச்சு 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 அதை உள்ள விட்டுட்டு இருக்கும். அப்ப இது இங்க வசனம் சொல்லுது பாருங்க, இந்த அரைக்கிறவங்க கொஞ்சமாகும். நம்ம வாய்க்குள்ள அரைச்சு அரைச்சு இருக்குதவங்க எல்லாம் கொஞ்சமாகும், விழுந்துட்டே இருக்கும், ஒண்ணுன்னா விழுந்துட்டே இருக்கும். அப்போ நிறைய அரைக்க முடியாத சூழ்நிலை. அந்த சூழ்நிலைகள் வருவதற்கு முன்னவே நீங்க என்ன செய்யணும்? தேவனை தேடுங்க, உங்களை உருவாக்கிய தேவனை தேடுங்க. அப்போ வாலிப பிராயம் நல்லா இருக்கும். யாராவது வந்தா என்னடா வந்து கேட்கும், அடிக்கிறதுக்காக முன்னாடி போகும், எல்லாம் பலம் இருக்கிறார். கொஞ்ச நாள் கழியும் போது நமக்கு பலம் இருக்கா? அந்த சூழ்நிலை வரும்போது யாரு நம்ம கூட இருக்கணும்? தேவன் மட்டும்தான் கூட இருக்கணும். நம்ம ஆஹ் இது நல்லபடி இந்த வசனத்தை நாம் ஆழமாய் பார்த்தோம்னால் நம்ம சரீரத்தில் இருக்கிற சில விஷயங்களை இங்க எடுத்து சொல்லுகிறார். நமக்கு பலவீனம் வரும், சில நேரத்தில் பலவீனம் வர சான்ஸ் இருக்கிறார். அதுக்கு முன்னவே நீங்க கர்த்தரை தேடுங்க. அந்த டைமில், அந்த நேரத்தில், அதை உங்களோட சூரியனும் வெளிச்சமும் சந்திரனும் எல்லாம் இருண்டு போகிற நேரத்தில் நீங்க கூப்பிடக்கூடாது. அதுக்கு முன்னவே தேவனை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அதுக்கு கேள்வி.
எந்திரம் அறுக்கிறவர்கள் கொஞ்சமானதினால் ஓய்ந்து, பலகணி வழியாய் பார்க்கிறவர்கள் இருண்டு போ போகிறதற்கு முன்னும்.
அங்கு சில பேர் பார்க்கிறவங்கள் இருக்கிறார். உங்களுடைய கண்ணுகள், என்னுடைய உங்களுடைய கண்ணுகள் நல்ல வெளிச்சமா இருக்கும், இப்போ நல்லா பார்க்க முடியும். கொஞ்ச நாளுக்குள்ள இருண்டு போக சூழ்நிலை வரும். அப்ப நம்ம சொல்லுவோம், எதுவும் பார்க்கறது இல்லையே, எதுவும் பார்க்கறது இல்லையே என்னுள்ள ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்போ அந்த பார்வைக்கு பிரச்சனைகள் கொஞ்ச நாளுக்குள்ள வரலாம். பார்வையில் நமக்கு பார்வை பார்க்க முடியாத சூழ்நிலைகள் வரும். இப்ப நல்லா பார்க்கலாம். அப்போ அந்த பார்வை ஒரு கம்மியாய் வருற சூழ்நிலையிலும் நம்ம தேவன் உருவாக்கியவனாய தேவன் நம்மளை கைவிட மாட்டேன். ஹல்லேலூயா. அதுக்காக வாலிப நாட்களில் இப்போ நல்லபடி இருக்கும் போது, நீங்களும் ஆரோக்கியமாய் இருக்கும் போது, நான் ஆரோக்கியமாய் இருக்கும் போது நம் தேவனை தேடட்டும். அநேகர் இந்த உலகத்திலே ஞானத்தை தேட விரும்புகிறார், உலகத்திலே பணத்தை தேட விரும்புகிறார், இந்த உலகத்திலே ஏதோ ஒரு செல்வத்தை தேட விரும்புகிறார். ஆண்டவர் சொல்லுது அப்படி. ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய ஞானத்தை தேடு, கர்த்தருடைய ஞானத்தை தேடுங்க, மீதி எல்லாம் உங்களுக்கு அவர் கொடுப்பார். அது நாம் வாசிச்சு கேட்ட வசனத்தில் நமக்கு சொல்லப்படுது என்னன்னா, உன்னுடைய வாலிப நாட்களில் நாம் ஆரோக்கியத்தோடு இருக்கும் போது நம் தேவனை தேடட்டும். நம்ம சரீரத்தை பற்றி பெருமைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. கொஞ்ச நாள் கழியும் போது குணம் குனிஞ்சு விழும். அதை நமக்கு ஒண்ணுன்னா பல்லுகள் கீழே விழ ஆரம்பிக்கும். அரைக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். கண் பார்வை நமக்கு கண்மையான சூழ்நிலைகள் வரும். எப்போது ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். அதே மாதிரி அதுக்கு கீழே வாசி.
ஏந்திர சத்தம் தாழ்ந்ததினால் தெருவாசலின் கதவுகள் அடைப்பட்டு குருவியின் சத்தத்துக்கும்
அங்கு தெருவாசலின் கதவுகள் என்று சொல்லி என்ன, நமக்கு ரெண்டு இங்க இருக்கிறது லிப்ஸ், லிப்ஸ் இதெல்லாம் அடைக்கப்படும். இந்த லிப்ஸ் எல்லாம் அடைக்கப்படும். சத்தம் வெளியே வர முடியாத சூழ்நிலை வரும். சில நேரத்துக்கு நல்லா பேசுது என்ன அந்த புரியாத சூழ்நிலைகள் வரும். இப்படி எல்லாம் வருகிற சூழ்நிலைகள் இருக்கும் போதும் நாம் தேவனை உருவாக்கிய தேவனுக்கு நேராய் திரும்புங்கள். நம்மை ஆரோக்கியமாய் அவர் வைப்பார். எத்தனை பேர் நம்புகிறோம்? என்னை உங்களை ஆரோக்கியமாய் வைக்கிற தேவன் உண்டு. என்னை உங்களை நல்லபடி நடத்துகிற ஒரு கர்த்தர் உண்டு. அவர் உங்களை கைவிட மாட்டார். அப்ப உலகத்தில பணம் கம்மியாய் வரும், உலகத்தில செல்வங்கள் கம்மியாய் வரும். உலகத்தில் எந்த பொருள் எடுக்கட்டும், ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு கார் எடுத்தா பதினஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் எந்த பொருள் எடுத்தாலும் கொஞ்ச நாளுக்குள்ளே அது அது இந்த நாசமாய் போகிறதாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை என்றென்றைக்கும் நிலைநிற்குதா வார்த்தையாய் இருக்கிறது. அதுல அஞ்சாவது வாசனை கூட வாசிச்சு நம்ம பார்ப்போம்.
மேட்டுக்காக அச்சம் உண்டாகி
மேட்டுக்காக அச்சம் உண்டாகி ம், ம்,
வழியிலே பயங்கள் தோன்றி வாதுமை மரம் பூ பூத்து
ம்.
இ- இ- இங்க சொல்லுகிறார், நமக்கு முன்னாடி போவதற்காக ஒரு பயம் உண்டாகும். மேடு, இப்ப மேடு பார்த்து நம்ம ஓடி ஏறும், எப்படி வேணாலும் ஏறும். கொஞ்ச நாள் கழியும் போது மேடு பார்த்தா, மேடு அப்படியே பார்த்துதான் நமக்கு ஒரு பயம் வரும். எப்படி ஏறும், எப்படி முன்னாடி போகும் என்னுள்ள ஒரு பயம் இருக்கும். இந்த சூழ்நிலையிலும் உன்னை நடத்துத ஒரு தேவன் உண்டு நம்பிக்கை வைத்து இப்போதே கர்த்தருக்கு நேராய் திரும்பும் போது அவர் உங்களை நடத்துவார். உங்கள்ட்ட பதாம் ம- ம- மரம், பதாம் விருட்சம் என்று சொல்லிய என்ன, உங்களோட தலையில் இருக்கிற முடிகள், அந்த முடிகள் ஒரு நாள் ஒயிட்டாய் மாற்றும். அந்த ஒயிட்டாய் மாற்றப்படும் போது தேவனோட வார்த்தை, நான் எல்லா வார்த்தைகளும் வசனம் எடுத்து எடுத்து சொல்லுது இல்லை, தேவனோட வார்த்தை சொல்லுது, உன்னோட முடிகள் வெள்ளையாய் நரைக்கிறது வரை உன்னை நான் சுமப்பா, உன்னை நான் நடத்துவா, உன்னை நான் வழி நடத்துவான். ஹல்லேலூயா. அந்த தேவன் ஆரோனோடு கூட இருந்து ஆரோனை வழி நடத்தட்டும். இந்த நாளுகளில் ஆஹ் இப்போதே அவன் கர்த்தருக்கு பயந்து முன்னாடி கடந்து செல்லட்டும். தேவன் அவனுக்கு எல்லா வித நன்மைகளையும் கொடுக்கட்டும். அவனுக்காக மட்டுமல்ல, இங்கே வந்த எல்லாருக்கும் இந்த வசனம் நல்லபடி ஆஹ் கர்த்தர் பேசுவதற்காக தான் உங்களுக்குள்ளே ஆண்டவர் பேசி இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட பேசி இருக்கிறார். இன்னிலிருந்து அவருக்கு நேராய் நாம் திரும்பட்டும். கர்த்தர் மட்டும் சார்ந்து இருக்கட்டும். இந்த உலகத்திலே மனிதர்கள் நம்மை தள்ளிவிடலாம். உலகத்திலே செல்வங்கள் ஒரு நாள் நம்மை விட்டு போகலாம். அதை கர்த்தர் ஒருவரே என்றென்றைக்கு நிலைநிற்கிறவர். அவர் அப்போ கீழே உள்ள வசனங்கள் எல்லாம் வாசிச்சு பார்த்தா மருந்து கூட, அந்த டேப்லெட்ஸ் மெடிசன் கூட நமக்கு அந்த அஞ்சாம் வசனம் கீழே வாசிக்கும் போது ஒரு மெடிசன் கூட நம்ம சரீரத்தில் ஏறாது வேலை செய்யாத இருக்கிற சூழ்நிலை வரும். அந்த நேரத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவர் மட்டும்தான் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். தேவன் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். ஆமென். ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாம். தேவனே, பரிசுத்தரே, நீர் எங்களோடு கூட இருக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் தேவனே, நீர் எங்களோடு பேசியதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் உயிர் உள்ளதாய் இருக்கிறது. அது எங்களையும் உயிர் கொடுக்கிறதா, எங்களையும் வழி நடத்துவதா இருக்கிறது. ஆண்டவரே, வாலிப நாட்களில் எங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கிற நாட்களில் நாங்கள் உம்மையே தேடி உம்முடைய வார்த்தைகளுக்கு நேராய் செவி கொடுக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு வசனத்துக்கு நேராய் நாங்கள் கடந்து செல்லும் போது கடைசி நாளுகளில் எங்கள் சரீரம் எப்படி இருப்பார் என்று ஒன்று கூட சற்று நேரத்தில் யோசிக்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. ஆண்டவரே, பலம் குறைந்து வரும்போது உம்முடைய பலம் எங்களுக்கு தேவையா இருக்கிறது. அது நீ நிரப்புவார் என்று நம்பிக்கையோடு உம்முடைய பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன்.
விசேஷமாக இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுத இந்த மகனுக்காக ஸ்தோத்திரம். அந்த மகன் ஆண்டவரே தீர்க்காயுசோட பலத்தோடு இருக்க நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் திரியேக நாமத்தில் இந்த மகனை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவர் வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் குடும்பமாக நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். தேசத்தில் எல்லா வித நன்மைகளை கொண்டு நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் தனபிதாவே, ஆமென்.